சற்று முன் கோர விபத்தில் சிக்கிய Neeya Naana டிவி Gopinath வெளியான அந்த அதிர்ச்சி தகவல் Gopinath குடும்பத்தினர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட கண்ணீர்ல மூழ்கியிருக்காங்க. இது Tamil Cinema மத்தியில மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான ரியாலிட்டி ஷோல ஒண்ணு Neeya Naana. இந்த நிகழ்ச்சி தொடங்குனதுல இருந்து இப்போ வரைக்குமே மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பும் பிரபலமும் அடைஞ்சிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இது வரைக்கும் இது மாதிரியான ஷோ வெளியாகல. இதுக்கு முன்னாடி நம்ம நடிகர் விசு அவர்கள் மக்கள் அரங்கம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி வந்தாரு. அதுல இதே மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளை பேசி தீர்த்து வைப்பாரு. ஆனா அதுல விசுதான் முதன் முதல்ல அந்த ஷோ ஆரம்பிச்சு மக்களோட பிரச்சனைகளை அவரே முன்ன நின்னு பேசுவாரு. ஆனா நம்ம நீயா நானாவுல Gopinath ரெண்டு பக்கம் மக்களுடைய கோரிக்கைகளை மக்களையே பேச வச்சு அதுல ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது மக்களுக்கு எது சரி எது தவறுங்கிறத அவங்களுடைய பாணியில அவங்களுக்கு புரியுற மாதிரி நல்ல ஒரு தீர்வை கொடுப்பாரு Gopinath. அதனாலேயே இந்த ஷோ மக்கள் மத்தியில நல்லாவே பிரபலம் அடைஞ்சிருக்கு. இந்த ஷோவை தொடர்ந்து இன்னும் சில சேனல்கள்ல நிறைய ஷோக்கள் ஆரம்பிச்சாங்க. ஆனா எந்த ஒரு நிகழ்ச்சியும் அந்த அளவுக்கு பிரபலம் அடையல. அதுல ஜீ தமிழ்ல நம்ம கரு பழனியப்பன் தொடங்கின தமிழா தமிழா ஷோ மட்டும் ஓரளவுக்கு இத பீட் பண்ற அளவுக்கு உருவானுச்சு. ஆனா அதுலயும் சில பிரச்சனை காரணமா கரு பழனியப்பன் ஷோ விட்டு விலகிட்டாங்க. அதனால விஜய் டிவியில் வெளியாகக்கூடிய மிக முக்கியமான நிகழ்ச்சியில இந்த Neeya Naana பல வருடங்கள் தாண்டி வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இதுல நம்ம Gopinath தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. ஒரு தொகுப்பாளரா, ஒரு நெறியாளரா, ஒரு ஆள் என்ன பண்ணணும், மக்களுக்கு எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவுமே அழகா புரிஞ்சு வச்சவரு Gopinath. அதனாலதான் அந்த ஷோவை அவரால் வெற்றிகரமா தொகுத்து வழங்க முடியுது. மக்களுக்கும் அது ரொம்பவும் பிடிச்ச மாதிரியும் இருக்கு. அதுவும் குறிப்பா மக்களுக்கு பிடித்த விஷயங்களை தான் அவரு மையமா வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய Gopinath இதுக்கு முன்னாடி அவரு படிச்சுட்டு இருக்க காலத்துல இருந்து Cinema ல ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகளோடையும் நிறைய கனவுகளோடையும் அவரு களமிறங்கியிருக்காரு. அப்படி களமிறங்கின Gopinath துக்கு ஒரு நடிகரா வாய்ப்பு கிடைக்கல. அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி மக்கள் மத்தியில பிரபலம் அடையணும் அப்படிங்கும் போதுதான் இந்த ஷோவை விஜய் டிவில பேசி தொடங்கினாரு. ஆரம்பத்துல விஜய் டிவிக்கு இதுல நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் Gopinath தோடைய அந்த பேச்சு திறமை மூலியமா தான் இன்னைக்கு விஜய் டிவிய Gopinath தை உயர்ந்து நிப்பாட்ட வச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட Gopinath சில படங்களையும் நடிச்சிருக்காரு. அந்த படங்களையும் முக்கியமான கதாபாத்திரங்களை, அதுவும் குறிப்பா மக்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரங்களை தான் நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு வாரமும் Gopinath என்ன மாதிரியான கண்டென்ட்டை சூஸ் பண்ண போறாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில ரொம்பவுமே அதிகமாக தான் இருந்திருக்கு. அப்படியாப்பட்ட Gopinath நேற்று தினம் அவருடைய இந்த வார ஷோவை அழகா முடிச்சுட்டு அவருடைய வீட்டுக்கும் புறப்பட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப திடீர்னு அவருடைய நண்பர் ஒருத்தருக்கு உதவி தேவை அப்படின்றதுக்காக தனது வீட்டுக்கு போகாம தனது காரை எடுத்துக்கிட்டு அதிவேகமா தன்னுடைய நண்பருக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு Gopinath போயிருக்காரு. அப்படி போயிட்டு இருந்த அந்த ஹைவேல திடீர்னு கோபிநாத்துடைய கார் பயங்கர ஒரு விபத்துக்குள்ள இருக்கு. விபத்துக்குள்ளான கார் திடீர்னு தீப்பற்றி எரியவும் ஆரம்பிச்சிருக்கு. அதன் பிறகு Gopinath அங்கே மயங்கிட்டாராம். நீண்ட நேரத்துக்கு பிறகு ஆம்புலன்ஸ் உதவியோட அந்த கார்ல அந்த கோபிநாத்தை மீட்டெடுத்து மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவரை செக் பண்ணி பார்த்த மருத்துவர்கள் உடல்லாம் கருகும் நிலையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் அவர் இப்போ சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு அப்படின்னும் அவரை காப்பாற்றுவதே மிக மிக கடினம் தான் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிச்சிருக்கிறதா மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகி இப்போ விஜய் டிவி திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் Gopinath குடும்பத்தின் மத்தியிலையும் உச்சக்கட்ட ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு.